வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பம் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் ஓய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணு முதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி பழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதல் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே.
இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க.
குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறப்பான 9 மைய தவம் நடத்திய அருள்நிதி அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தந்து ஞானமும் வாழ்வும் ஞானக்களஞ்சிய கவிகளை விளக்கம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். மனிதருள் வேறுபாடு இன்றைக்கு கலை என்ற தலைப்பிலே 8வது காரணமாக ஐயா அவர்களை மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதையின் தொடர் சிந்தனையில் மனிதர்கள் வேறுபாடு பற்றிய 16 காரணங்களில் இன்றைக்கு 8வது காரணமாகிய கலை பற்றிய கருத்துக்களை சிந்திக்க இருக்கின்றோம். கலை, ஆர்ட்ஸ் என்று சொல்கின்றோமே, இதில் இரண்டு வகை உண்டு. கலை, நுண்கலை என்று இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கலை என்பது பருப்பொருள் தரமாற்றம். நுண்கலை என்பது மனதுக்கு களிப்பருளக்கூடிய இயல், இசை, நாடகம், நாட்டியம் இவையெல்லாம். அடிப்படையில் மனித உடலுக்கு தேவையான வசதிகளை பெறுவதுதான் கலை. மன உணர்வுகளுக்கு ஒரு வடிகால். மெய்வாய் கண்மூக்கு செவி என்ற ஐம்புலன் வழியாக இன்பத்தை தூக்கின்ற ஆற்றல் பகுத்தறிவின் சிறப்பு.
இயற்கை வளங்களை வாழ்க்கை வளங்களாக மாற்றுகின்ற கலையை தொழில் என்ற தலைப்பிலே பார்த்தோம். இந்த இடத்திலே இது நுண்கலையை குறிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. ஆதி மனிதர்களை தொடங்கி இன்றைய நாள் வரைக்கும் புதிய புதிய கண்டுபிடிப்புகள். துவக்கத்தில் இயல், இசை, நாடகம். இயல் கதைகளை சொல்லுவது, இசை குயில் கூவுவது மற்ற பறவைகளின் ஓசையை விட இனிமையாக இருந்தது. அதை ரசித்த ஒரு மனிதன் அதை போல் தானும் கூவ கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு அதை செய்து காட்டுகின்ற போது மற்றவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஒரு மயிலின் அழகிய நடனத்தை பார்த்த ஒருவன் அதே போல் தான் ஆடிய காட்டிய போது மற்றவர்கள் மனம் அதை ரசித்தது. அதே போல கற்பனை கதாபாத்திரங்கள் அல்லது வாழ்க்கை சம்பவங்களை மையப்படுத்தி நடைமுறையில் செய்வது போலவே தான் நடித்து காட்டிய போது அது நாட்டிய கலை என்று மக்கள் மனதிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இப்படி நுண்கலைகள் இன்று வரைக்கும் எத்தனையோ உயர்ந்த நிலையிலே வளர்ச்சி பெற்று மக்களுக்கு மனதுக்கு ஒரு களிப்பை தந்து கொண்டிருக்கின்றது. இதை இயற்கை வளங்கள் நிறைவாக உள்ள இடத்தை நாடி ஜீவன்கள் மனிதர்கள் தங்களுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டார்கள். வாழ்க்கை வசதிகளாக தேடினாலும் அதை பயன் கொள்ளக்கூடிய வகையிலே இயற்கை வளங்களை மாற்றமைப்பதும், இறைவன் தந்த பகுத்தறிவை கொண்டு தன்னுடைய திறத்தை வெளிப்படுத்துகின்ற போது இன்றைக்கு இசை கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், ஓவிய கலைஞர்கள், திரைப்பட கலைஞர்கள் என்று பல துறைகளிலே மக்களுக்கு மன மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கின்றார்கள். பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய செய்யது சென்று, அதாவது உண்மை பொருளை உணர்ந்தவர் தர்மம் தவறாமல் வாழ்வதையும் அதனுடைய சிறப்புகளையும் பாடல்களாக, நாட்டிய கதைகளாக எல்லாம் எடுத்து காட்டுகின்ற போது மக்கள் மனதிலே ஒரு ஒழுக்கத்தை, தர்மத்தை அது உருவாக்கும். ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் திருவிழாக்களிலே பக்தி சொற்பொழிவுகள் நடக்கும். மகாபாரதம், ராமாயணம் போன்ற இதிகாசங்களை நாட்டியம் மூலமாகவோ அல்லது நாடகம் மூலமாகவோ நடித்து காட்டுவார்கள். இதெல்லாம் இன்றைக்கு மாறி குத்து பாடல்கள் போடுகின்ற அளவுக்கு தான் திருவிழாக்களிலே பயஞ்சிருக்கிறதே தவிர, அதிலே மக்கள் மனதிலே தர்மத்தை வளர்க்கின்ற வகையிலே எதுவுமே இல்லை. இது காலத்தின் வளர்ச்சி என்று சொல்வதா, அல்லது புலன் கவர்ச்சியிலே வீழ்ந்து போன நிகழ்வு என்று சொல்வதா? இப்படி இறை உணர் அறிவையும் உடல் ஆற்றையும் கொண்டு வளங்களை வசதிகளாக மாற்றி தானும் துய்த்து மற்றவர்க்கும் தருவது பொருள் என்னும் பொய்யா விளக்கம். இதன் பயனாக இந்த நுண் அறிவு, நுண்கலைகள் இப்போ இந்தியாவிலே புகழ்பெற்ற திரை கலைஞர்கள் எல்லாம் அழைத்து இங்கே இசை நிகழ்ச்சி நடத்துகின்றோம். அதே போல பட்டிமன்ற பேச்சாளர்களை அழைத்து இங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்றோம். இது போல சென்ற இடத்திலெல்லாம் மக்கள் மனதிலே நல்ல கருத்துக்களை விதைக்கக்கூடிய வகையிலே அமைகின்ற போது பண்பாடு மேன்மை பெறும். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீது இன்றி வந்த பொருள். ஒரு செயலோ அல்லது ஒரு கலையோ அது எல்லாராலும் சாத்தியமாவது இல்லை. அதற்கான தகுதி, திறமை, ஆற்றல், சஞ்சித கர்ம பலன்கள், அமைகின்ற வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இவற்றுக்கு ஏற்ப அந்த மனிதனுடைய திறம் வெளிச்சத்திற்கு வருவதும் உண்டு. சிலரது திறமைகள் குளத்துக்குள் விளக்கு போல அப்படியே மங்கி போவதும் உண்டு.
இவை எல்லாமே சமுதாயத்தினுடைய அறிவு திறத்தை சார்ந்து அவருடைய ஏற்புத்தன்மையை சார்ந்து அமைந்து போகிறது. இறை நீதிப்படி அறிவையும் ஆற்றலையும் உழைப்பையும் கொண்டு சமுதாயத்துக்கு நன்மை தருவதே உண்மையான கலை என்று சொல்லப்படும். உரு பொருளும் உள்கு பொருளும் தன் ஒன்னா திரு பொருளும் வேந்தன் பொருள். அதாவது தனக்கு சம்பந்தமே இல்லாமல் திடீரென்று வருகின்ற பொருளோ அல்லது நமக்குள் வெளிப்படுகின்ற திறமைகளோ, இது சமுதாய சொத்து என்ற ஒரு உணர்வு இருக்கணும். இப்போ ஒரு விஞ்ஞானிகள் மக்களுக்கு தேவையான காலத்திற்கும் பயன்படக்கூடிய பல புதுமைகளை படைக்கிறார்கள். அவர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த பொருள் கிடைக்குமா இல்லையா தெரியாது. ஆனால் புகழ் நிச்சயமாக இல்லை. ஆனால் நடிப்பு என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு கோடிக்கணக்கான சம்பளம் பெறுவதும் அது மக்கள் மத்தியிலே மிக பெரும் பாப்புலாரிட்டி. அதை வைத்துக்கொண்டு அடுத்த உடனே நான் தான் உங்களுக்கு முதலமைச்சர் என்று வெளிப்படுவதும் இது எப்படி பொருந்தும் என்பதை சிந்தித்து பார்க்கணும். அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிழியால் உண்டு என்கிறார். அருள் என்னும் அன்பு ஏன் குழவி. எல்லா திறமைகளும் இறைவன் தந்ததுதான். நம்ம பருப்பொருள் ஆராய்ச்சியிலே புதுமைகளை படைத்தாலும் சரி, அல்லது நுண்கலை சிந்தனையிலே புதுமைகளை படைத்தாலும் சரி, இன்றைக்கு இசைக்கருவிகள் எத்தனையோ வகையான இசைக்கருவிகள் இதெல்லாம் வைத்து உண்மையிலேயே இந்த மியூசிக் டைரக்டர்னு சொல்றான் பாருங்க, அவர்களெல்லாம் எப்படி இசையை இப்படி கோர்க்க முடிகிறது என்று கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் மலைப்பாக இருக்கும். அதே போல கவிஞர்கள் வார்த்தையிலே கோர்க்கின்ற விதம், கண்ணதாசன், வாலி, மருதகாசி இவருடைய பாடல்கள் எல்லாம் கேட்கின்ற போது எப்படி இவர்களுடைய சிந்தனையிலே இந்த வார்த்தைகள் வந்து விழுந்தன என்று வியப்பு அடையும் வகையிலே இருக்கும். அப்போ இதெல்லாம் அது ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை தானே, கிஃப்ட் தானே.
அது மக்களுக்கு எந்த அளவுக்கு காலம் கடந்தும் ரசிக்க முடிகிறது இல்லையா? அப்ப நல்ல கருத்துக்களை காலத்திற்கும் சமூகத்திற்கு பயன்படக்கூடிய வகையிலே விதைக்கின்ற வாய்ப்பு நுண்கலையிலே உண்டு. பொருள் ரீதியாக இயற்கை வளங்களை மாற்றுகின்ற கலையிலேயும் உண்டு. எனவே அருள் என்னும் அன்பு ஈன் குழவி இறைவன் தந்த அறிவு அதிலே வந்தது அனைவருக்குமே சொந்தம். சமீபத்துல ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சி அவர்கள் ஒரு மனிதனின் அறிவிலே எழுகின்ற கருத்தும் கண்டுபிடிப்பும் சமுதாய சொத்து என்பார்கள். அந்த வகையிலே இப்போ அழகி என்று ஒரு தமிழ் ஃபாண்ட் கன்வெர்ட்டர், தமிழ் மட்டுமல்ல இந்திய மொழிகள் அனைத்துமே கன்வெர்ட் பண்றாங்க. அதை இலவசமாக போட்டிருக்கிறது மட்டும் இல்லை, இது சமுதாய சொத்து, இந்த அறிவின் கண்டுபிடிப்பு எனக்கு மட்டும் உரியதல்ல என்ற கருத்தும் அந்த சைட்ல போட்டிருக்கிறார். விஸ்வநாதன் என்று ஒரு மிக சிறந்த கம்ப்யூட்டர் தொழில்நுட்பவாதி. இது போல மகிழ்ச்சி சொன்ன கருத்தை அவர் சொன்னதை கேட்கிற போது மிக வியப்பாக பெருமையாக இருந்தது. எனவே அறிவில் எழுகின்ற எந்த கருத்தும் கண்டுபிடிப்பும் சமுதாய சொத்து, இறைவன் தந்த வாய்ப்பு. குன்று ஏறி யானை போர் கண்டற்றால் தன்னகத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை என்கிறார் இன்னொரு கவிதையில. அதாவது மலை மேல் ஏறி நின்று கொண்டு யானை படைகள் யுத்தம் செய்வதை பார்த்து ரசிக்கலாம். ஆனா பக்கத்துல இறங்கி நிற்க முடியுமா? ஜல்லிக்கட்டு நடக்குது, தூரத்துல கேலரியில உட்கார்ந்து ரசிக்கலாம். ஆனா அந்த வேலிக்கு பக்கத்துல உட்கார்ந்து பார்ப்பவர்களுக்கு த்ரில்லிங்கா இருந்தாலும் மாடுகள் மிரண்டு போச்சுன்னா கதி என்னாகும்? அது போல தொழில் அறிவு, நுண்கலை அறிவு, அனுபவ அறிவு, இப்படி பலவற்றின் பேக்ரவுண்ட் பின்புலத்தோடு ஒரு துறையிலே கால் பதிக்கின்ற போது அதை உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இப்படி நுண்கலைகளை பயன் கொண்டு மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரி, இந்த நுண்கலைகள் எப்படி நம்முடைய சம்பத்துகளை மாற்றம் செய்கிறது என்பது ஒரு நுட்பமான சிந்தனைக்குரிய கருத்து. இப்போ QFR அது ஒரு சைட் இருக்கு. இது வந்து கொரோனா காலத்தில் சென்னையில் திரைப்பட துறையிலே இசைத்துறையிலே இருந்த கலைஞர்கள் அவர்களெல்லாம் கூடி QFRன்னு ஒரு இது ஆரம்பித்தாங்க. தினசரி ஒரு பாடல். அது என்னன்னா, உலகத்தின் பல நிலை மூலைகள் இருப்பார்கள் கலைஞர்கள். அந்த அம்மா பேர் ஏதோ தணிகாச்சலம் அவருடைய ஹஸ்பண்ட் பேர், அந்த அவங்க அதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஒரு பாடலுடைய ஒவ்வொரு இசைக்கருவி வாசிப்பவர்கள் அங்கங்கே அந்த பிட்டு மட்டும் வாசித்து அனுப்புவாங்க. அதே போல் பாடுகின்ற பாடகரும் எங்கேயோ இருப்பாங்க, அவரோட தனியாக பாடி அனுப்பி வைப்பாங்க. இது எல்லாம் அங்கே சிவகுமார்னு ஒருத்தர் எடிட்டர் இருக்கார். மிக அற்புதமான திறமை. இது எல்லாம் சேர்த்து 100க்கு 100% திரைப்பாடலை போலவே அதை வீடியோவில் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கவும் அது ஒரு பாடவும் மிக அற்புதமாக தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அது போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 600-700 பாடலுக்கு மேலே அவங்க பண்ணியிருக்கிறாங்க. மிக அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு கலைஞருடைய திறமையை பார்க்கின்ற போது அந்த திறமைக்கு பின்னால் இருக்கின்ற உழைப்பை ரசிக்க வேண்டி மதிக்க வேண்டி இருக்கும். அவ்வளவு அற்புதமான திறமைகள் எல்லாம் அதை கேட்கின்ற போது நம்மை மறந்து ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். அதுல என்ன சிறப்புன்னா, அது அத்தனை கலைஞருடைய முக பாவனையும் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீகமாக இருக்கும். சாந்தமான அழகான முகங்கள். இப்படி இவங்களுக்கு மட்டும் முகம் இப்படி அழகா இருக்குன்ற ஒரு ஆராய்ச்சி தோணுச்சு. அப்போ அந்த மனம் இந்த இயல் இசை நாடகத்திலே நுணுக்குகின்ற போது அதுவும் ஒரு வகை தவம் தான். கலாந்தம் என்று சொல்வார்கள். இறைவனை அடைவக்கூடிய வகையே இந்த கலையிலே இருக்கிறது. இப்போ எம்.எஸ். சுப்புலட்சுமி ஒரு அம்மா இருந்தாங்க பாருங்க. அவங்க பாடலை பாடுகின்ற போது முகத்தை கவனிச்சிங்கன்னா துறவிகளுடைய முகத்தை விட தெய்வீகமாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பல மடங்களும் முகம் ஒன்றும் அப்படி ஒன்றும் தெய்வீகத்தில் இல்லை. அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றி போட்டோம்னா சில பேர் டெரரிஸ்ட் மாதிரி கூட இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய முகத்தில் ஒரு தெய்வீகத்தை பார்க்கலாம். அப்போ உருவ அமைப்பிலே ஒரு முகத்திலே ஒரு தேஜஸ் கவர்ச்சி ஏற்படுகிறது. அதே போல குணங்கள் நற்குணங்களாக இருக்கும். ஒரு பணிவு கனிவு இதெல்லாம் பொதுவாக அதிகமாக இருக்கும். சில பேர் விதிவிலக்கு இருப்பார்கள், வைரமுத்து மாதிரி.
அடுத்தது சிந்தனை திறம். ஏன்னா அதில் எப்படி மேன்மை பெறுவது என்று சிந்திக்கின்ற போது அறிவு தான் அங்கே செயல்படுகிறது. அப்போ சிந்தனை திறம் அதில் அதிகமாக அறிவின் திறம் மேன்மை பெறுகிறது. புகழ் சொல்ல வேண்டியதே இல்லை. உலகளவிலே புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு கலைஞர்களுக்கு உண்டு. உடல் நலம், ஏன்னா நுண்ணிய நிலையிலே மனம் அதை பிராக்டிஸ் செய்கிற போது, அரங்கேற்றுகின்ற போது அந்த உணர்வுகளிலே பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அப்போ உடலிலே நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளே மிக குறைவாகத்தான் இருக்கும். உடல் வலிவு தேவைக்கேற்றால் போல இருக்கும், வயதுக்கு தகுந்தாற் போல இருக்கும். செல்வம் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. வாழ்கின்ற வரைக்கும் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். என்ன சில பேர் அதை வந்து உதாரணமாக செலவு பண்ணினா தான் சிக்கலை மாட்டுவாங்க. மற்றபடி இசை கலைஞர்களுக்கு உள்ள வருமானம் ஓரளவுக்கு வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தக்கூடிய அளவில் தான் இருக்குது. உதாரணமாக நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் பார்த்தீங்கன்னா சில கோடிகளே சம்பாதிச்சு வச்சிருந்தார் பல இசை நிகழ்ச்சிகள் மூலமாக, பாடல் பாடியதன் மூலமாக. அப்படி செல்வத்திலையும் மேன்மை பெறலாம். இப்படி நுண் கலைகள் மூலமாகவும் 7 சம்பத்துகளும் பாதிக்கப்படுகிறது, மேன்மை அடைகிறது என்பதை மகரிஷி அவர்கள் ஒரு விரிவான ஆராய்ச்சி மூலமாக கண்டெடுத்த கருத்துக்களை இன்றைய சிந்தனையில பகிர்ந்து கொண்டோம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
அருமை. மிக சிறப்பாக தொடர்ந்து விளக்கம் வழங்கி வந்து கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. அனைவருக்கும் நன்றிகள்.
நன்றிகள். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஹேமமாலினி அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இடைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம் மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம், மாபிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்திலே கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனைகள் வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவரது அன்பு குடும்பம், அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருட்தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்போதும் சூழ்ந்திருந்து இந்த இறைநிலை உணர்பயணத்திலே நம்மை சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.